வணக்கம். இன்னைக்கு நாம IBPS Probationary Officers தேர்வு, அதாவது இந்த CRP PMT VIXV பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமாங்க.
இது 2026-27 வருஷத்துக்கான காலியிடங்கள்.
ஆமா, இது இந்தியாவுல இருக்கிற முக்கியமான பொதுத்துறை வங்கிகள்ல வேலைக்கு சேர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. IBPS தான் இதை நடத்துறாங்க.
ஆமா.
வேலை தேடுறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம். வாங்க, என்னென்ன விஷயங்கள்னு பார்க்கலாம்.
முதல்ல தேதிகள். இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு ஜூலை 1, 2025ல இருந்து ஜூலை 21, 2025 வரைக்கும் டைம் இருக்கு.
ஆமா, கரெக்டா 20 நாள் போல.
Preliminary தேர்வு, அதாவது முதல்நிலை தேர்வு ஆகஸ்ட் 2025ல நடக்கலாம்னு சொல்றாங்க. மெயின் தேர்வு அக்டோபர் 2025ல.
ஆமா, இதம்மா எந்த தேதிகள் தான். அப்புறம் இன்டர்வியூ வந்து டிசம்பர் 2025 இல்லைன்னா ஜான்வரி 2026ல இருக்கலாம்.
ஓகே.
ஃபைனல் அலாட்மெண்ட், அதாவது வேலைக்கு செலக்ட் பண்றது, ஜான்வரி இல்லைன்னா பிப்ரவரி 2026ல இருக்கும்.
சரி சரி. இந்த தேதிகள் மாறலாம், ஆனா ஒரு ஐடியாக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா பிளான் பண்ணிக்க இது உதவும்.
அடுத்தது தகுதிகள் பத்தி பேசலாமா? யார் யார் இதுக்கு அப்ளை பண்ணலாம்?
முதல்ல இந்திய குடிமகனா இருக்கணும், அது பேசிக்.
ஆமா.
வயசு வந்து ஜூலை 1, 2025 படி கம்மியா 20 வயசு ஆயிருக்கணும். அதிகபட்சம் 30 வயசு இருக்கலாம்.
20ல இருந்து 30.
ஆமா. இதுல சில ரிலாக்ஸேஷனும் இருக்கு. இப்ப SC ST பிரிவினர்னா அவங்களுக்கு 5 வருஷம் எக்ஸ்ட்ரா.
ஓ, 35 வரைக்கும் அப்ளை பண்ணலாம்.
ஆமா. OBC, அதாவது நான் கிரீமி லேயர் பிரிவினருக்கு 3 வருஷம், மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷம் வரைக்கும் வயது தளர்வு உண்டு.
ஓகே ஓகே. படிப்பு என்ன படிச்சிருக்கணும்?
இதுல நல்ல விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு டிகிரி, அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்துல ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும்.
ஆஹா, இது சூப்பர். நிறைய பேர் டிகிரி முடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா. ஆனா முக்கியமான கண்டிஷன், ஜூலை 21, 2025 அன்னைக்கு உங்க கையில டிகிரி சர்டிபிகேட் அல்லது மார்க் ஷீட் இருக்கணும். நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ரூஃப் இருக்கணும்.
சரி, அந்த தேதிக்குள்ள ரிசல்ட் வந்திருக்கணும்.
ஆமா. இன்னொன்னு, கிரெடிட் ஸ்கோர் பத்தி சொல்லியிருக்காங்க. இப்ப அப்ளை பண்ண தேவையில்ல.
ஓ.
ஆனா பேங்க் வேலையில சேரும்போது உங்க கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
சரி சரி, அத அப்புறம் பாத்துக்கலாம். நேர்முக தேர்வுக்கு போகும்போது ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வேணும் இல்லையா?
கண்டிப்பா. வயது, கல்வி, சாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளி சான்றிதழ் எல்லா ஒரிஜினல்ஸும் செக் பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ தேர்வு முறைக்கு வருவோம். இதுதான் கொஞ்சம் பெரிய டாபிக். எப்படி நடக்குது இந்த தேர்வு? ரீசனிங்.
இதுல எடுக்கிற மார்க் வந்து சும்மா அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு தான், ஃபைனல் செலெக்ஷனுக்கு வராது.
ஓ, இது வெறும் தகுதி தேர்வு மாதிரி.
ஆமா, குவாலிஃபைங் பேப்பர் தான். இதுல பாஸ் ஆனா மெயின் எக்ஸாம் எழுதலாம். மெயின்ஸ் தான் ரொம்ப முக்கியம்.
சரி, மெயின்ஸ்ல என்னென்ன?
மெயின்ஸ்ல ரெண்டு பார்ட் இருக்கு. ஒன்னு ஆப்ஜெக்டிவ் டைப், இன்னொன்னு டிஸ்கிரிப்டிவ்.
அப்ஜெக்டிவ்னா?
அப்ஜெக்டிவ்ல 200 மார்க்குக்கு கேள்விகள் வரும். ரீசனிங், அப்புறம் பொது அறிவு, பொருளாதாரம், பேங்கிங், டிஜிட்டல் ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்.
ஓ.
நிறைய டாபிக்ஸ் இருக்கு.
ஆமா. அப்புறம் English, data analysis and interpretation, அதாவது சார்ட்ஸ், டேபிள்ஸ் வச்சு கேள்விகள் கேட்பாங்க.
ஓகே, இது அப்ஜெக்டிவ். டிஸ்கிரிப்டிவ்னா?
டிஸ்கிரிப்டிவ்ல வந்து கட்டுரை எழுதணும், அப்புறம் ஒரு பாராகிராஃப் கொடுத்து அதுல இருந்து கேள்வி கேட்பாங்க. காம்ப்ரிஹென்ஷன். இதுக்கு 25 மார்க்கு, அரை மணி நேரம் டைம்.
சரி சரி.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது, அப்ஜெக்டிவ் டெஸ்ட்ல நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு.
ஆமா, அது முக்கியம். தப்பா எழுதுனா மார்க் போகுமே.
ஆமா, ஒரு தப்பான பதிலுக்கு கால் மார்க், அதாவது 0.25 மார்க் குறைப்பாங்க. அதனால தெரியாததை கெஸ் பண்றதை விட விட்டுடுறது நல்லது சில சமயம்.
ஓகே. மெயின்ஸ் பாஸ் பண்ண அடுத்து?
மெயின்ஸ்ல குவாலிஃபை ஆனா ஒரு பர்சனாலிட்டி டெஸ்ட் இருக்கும். அதுக்கு மார்க் இல்ல, ஆனா அட்டென்ட் பண்ணணும்.
கட்டாயமா?
ஆமா. கடைசியா தான் இன்டர்வியூ, நேர்முக தேர்வு. இது 100 மார்க்குக்கு.
இன்டர்வியூல பாஸ் மார்க் இருக்கா?
இருக்கு. பொது பிரிவினருக்கு 40%, மத்த ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு 35% மினிமம் வாங்கணும்.
அப்போ ஃபைனல் செலெக்ஷன் எப்படி பண்ணுவாங்க?
ஃபைனல் செலெக்ஷன் வந்து மெயின் எக்ஸாம் மார்க்குக்கும் இன்டர்வியூ மார்க்குக்கும் வெயிட்டேஜ் கொடுத்து பண்ணுவாங்க.
என்ன ரேஷியோ?
80-20 ரேஷியோ. அதாவது மெயின் எக்ஸாம் மார்க்குக்கு 80% வெயிட்டேஜ், இன்டர்வியூக்கு 20%.
அப்போ மெயின்ஸ்ல நல்லா ஸ்கோர் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா, அதுதான் உங்க ரேங்கை முடிவு பண்ணும்.
சரி, எந்தெந்த பேங்க்ஸ் இதுல கலந்துக்கறாங்க? எவ்வளவு வேகன்சி இருக்கு தோராயமா?
Bank of Baroda, Canara Bank, Indian Bank, Punjab National Bank, Union Bank of India, இப்படி பெரிய பேங்க்ஸ் எல்லாம் இருக்கு.
பெரிய லிஸ்டே இருக்கு.
ஆமா, நோட்டிஃபிகேஷன்ல அனெக்ஷர் 1ல முழு லிஸ்டும் இருக்கு. வேகன்சி பாத்தீங்கன்னா இப்போதைக்கு உத்தேசமா 5208 சொல்லியிருக்காங்க.
ஓ, 5000க்கு மேலயா? இது பெரிய நம்பர் ஆச்சே.
ஆமா, இது நல்ல வாய்ப்பு. இதுல கேட்டகரி வாரியா பிரிச்சிருக்காங்க. எஸ்சிக்கு 782, எஸ்டிக்கு 365, ஓபிசிக்கு 1337, இடபிள்யூஎஸ்க்கு 520, அப்புறம் you are, அதாவது பொது பிரிவுக்கு 2204.
இது உத்தேசமானதுதான், மாறலான்னு சொல்லுனீங்க.
ஆமா, ஃபைனலா மாற வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்.
கண்டிப்பா. சரி, இதுக்கு எப்படி அப்ளை பண்றது, அதையும் சொல்லிருங்க. உங்க சேனல் வியூவர்ஸ்க்கு அது முக்கியமா தேவைப்படும்.
இதுக்கு வந்து ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைன்லாம் கிடையாது.
எந்த வெப்சைட்?
www.ibps.in, இதுதான் அவங்களோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்.
ஓகே. ஃபீஸ் எவ்ளோ?
ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கு 175 ரூபாய், ஜிஎஸ்டிலாம் சேர்த்து.
சரி.
மற்றவங்களுக்கு, அதாவது
சேனல் வியூவர்ஸ்க்கு அது முக்கியமா தேவைப்படும்.
இதுக்கு வந்து ஆன்லைன்ல மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைன்லாம் கிடையாது.
எந்த வெப்சைட்?
www.ibps.in, இதுதான் அவங்களோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்.
ஓகே. ஃபீஸ் எவ்ளோ?
ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கு 175 ரூபாய், ஜிஎஸ்டிலாம் சேர்த்து.
சரி.
மற்றவங்களுக்கு, அதாவது ஜெனரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் இவங்களுக்கு 850 ரூபாய். இதையும் ஆன்லைன்ல தான் கட்டணும்.
ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ரெடியா வச்சுக்கணும்?
உங்க லேட்டஸ்ட் ஃபோட்டோ, கையெழுத்து இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இடது கை பெருவிரல் ரேகை.
கைரேகையா?
ஆமா.
அப்புறம் ஹேண்ட் ரிட்டன் டெக்ளரேஷன் ஒன்று கேட்பாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துருக்கிற வாசகத்தை உங்க கையால எழுதி ஸ்கேன் பண்ணணும்.
ஓ, எதுக்கு அது?
நீங்க தான் அப்ளை பண்றீங்கன்னு ஒரு உறுதிமொழி மாதிரி. அப்புறம் உங்க 10வது மார்க் ஷீட்டு பேருக்காக லைவ் ஃபோட்டோ ஒன்று எடுக்கணும், வெப்கேம் இல்லைன்னா மொபைல் கேமரால.
ஓஹோ, லைவ் போட்டோவா? சரி சரி. இதெல்லாம் என்ன சைஸ், ஃபார்மேட் நோட்டிபிகேஷன்ல இருக்குமா?
கண்டிப்பா. அனெக்சர் 3ல தெளிவா கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து கரெக்டா அப்லோட் பண்ணணும்.
கடைசி தேதி ஜூலை 21, 2025. ஆனா நீங்க சொன்ன மாதிரி கடைசி நிமிஷம் வரைக்கும் காத்திருக்காம.
ஆமா, கண்டிப்பா கூடாது. சர்வர் பிஸி ஆயிரும், இல்ல ஏதாவது டெக்னிக்கல் பிரச்சனை வரலாம்.
அதனால சீக்கிரமா அப்ளை பண்றது தான் புத்திசாலித்தனம்.
ஆமா, அப்ளை பண்ணும்போது கொடுக்குற மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். கரெக்டா கொடுங்க. ஏன்னா எல்லா கம்யூனிகேஷனும் அதுக்கு தான் வரும்.
அதுல தான் வரும். ஒரு தடவை சப்மிட் பண்ணிட்டா மாத்த முடியாது இல்லையா?
ஆமா, அதனால ரொம்ப கவனமா ஃபில் பண்ணணும்.
சரி, இப்போ ஓரளவுக்கு எல்லா முக்கிய தகவல்களையும் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
தகுதி, தேதிகள், தேர்வு முறை, எப்படி அப்ளை பண்றதுன்னு எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இறுதியா ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தேர்வுகளுக்கு தயாராகிறது வெறும் வேலைக்காக மட்டும் இல்ல. உங்களுடைய ஆப்டிடியூட், ரீசனிங் ஸ்கில்ஸ், மொழி அறிவு, பொது அறிவு இதெல்லாம் டெவலப் ஆகும். பேங்க் வேலை கிடைக்குதோ இல்லையோ, இந்த திறமைகள் வாழ்க்கையில வேற பல இடங்கள்ல கண்டிப்பா உதவும்.
ஆமா, அது உண்மைதான். இது ஒரு நல்ல பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் மாதிரி கூட.
ஆமா, அதனால இத ஒரு பெரிய லேர்னிங் வாய்ப்பா பாருங்க. முயற்சி பண்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.